ஹாய், உங்கள் வீட்டில் வாழைப்பழம் இருக்கா? அப்போ இந்த மாதிரி ஒரு டேஸ்டியான ஒரு அல்வா செய்யலாம். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். 5 கனிஞ்ச வாழைப்பழமாக நான் எடுத்து வச்சுருக்கேன். அதில் 1.5 ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் மாவு போட்டிருக்கேன். இப்போ நைஸாக நல்லா அரைச்சிக்கலாம். அதை இந்த பக்குவத்தில் அரைச்சிக்கலாம். கட்டிகள் இல்லாமல் நல்லா நைஸாக அரைச்சி வச்சுருக்கேன். கொஞ்சம் கூட கட்டிகள் இருக்கக்கூடாது. இப்போ இதுக்கு சுகர் சிரப் கேரமல் செய்யலாம். ஏன்னா எந்த ஒரு கலரும் நம்ம ஃபுட் கலர் ஆட் பண்ண போகிறதில்ல, நேச்சுரல் கலர் தான். அதுக்காக கேரமல் செய்யலாம். அதுக்கு 1/4 கிலோ ஜீனி எடுத்திருக்கேன். வெறும் கடாயில் ஜீனி மட்டும் போட்டுட்டு அதை சிம்லேயே வச்சுட்டு நல்லா கிண்டிகிட்டே இருக்கலாம். ஒரு 5 நிமிஷம் கட்டிகள் படும். திரும்பவும் நல்லா கிண்டிகிட்டே இருந்தோன்னா அது நல்லா இந்த மாதிரி கலர் மாறி வரும். நல்ல கேரமல் கலர் வந்துடும். இதுதான் நமக்கு ஃபுட் கலர் மாதிரி இருக்கும். அல்வா நல்ல நிறமாக இருக்கும். அதில் ஒரு ஸ்பூன் நெய் விட்டுக்கலாம். நல்லா சைனிங் கிடைக்கும் அதுக்காக. இப்போ நம்ம இனி கொஞ்சம் சிம்மில் வச்சுட்டு கொஞ்சம் கொஞ்சமாக அதில் தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். ஏன்னா இதை அப்படியே விட்டுட்டோம்னா அது கெட்டி போட்டுரும். அதுக்காக இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம தண்ணி விட்டுக்கலாம். டக்குன்னு உடனே ஊற்றிடாதீங்க ஃப்ரெண்ட்ஸ், ஏன்னா மேலையில பட்டுரும். அதுக்காக கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றிட்டு ஒரு கொதி கொதிக்கவும் அதை எடுத்து ஓரமாக வச்சிடலாம். இப்போ நம்ம ஒரு கடாய் வச்சுக்கலாம். அதில் 2 ஸ்பூன் நெய் விட்டுட்டு நல்லா கொஞ்சம் மெல்ட் ஆகட்டும். நெய் மெல்ட் ஆனதுக்கப்புறம் இதில் முந்திரி பருப்பு எடுத்திருக்கேன் கொஞ்சம். அப்புறம் சாரப்பருப்பு கொஞ்சம் போட்டிருக்கேன். ரெண்டையும் நல்ல சிவப்பு நிறத்தில் வறுக்கணும், பொன்னிறமாக எடுத்து வச்சுக்கலாம். கறியை விட்டுறக்கூடாது. நல்லா பொன் நிறத்தில் எடுத்து வச்சுக்கலாம். அதே நெய்யில் நம்ம அரைச்சி வச்சுருக்கிற வாழைப்பழ கலவை, வாழைப்பழமும் கார்ன்ஃப்ளவர் மாவும் போட்டு அரைச்சி வச்சுருக்கோம். அதை நம்ம ஆட் பண்ணிக்கலாம். நல்லா கைவிடாமல் கிண்டிக்கலாம். அந்த நெய்யிலேயே நல்லா வதங்கட்டும். அப்போ அந்த ஒரு வாழைப்பழம் ஸ்மெல் வராது, நல்லாயிருக்கும். நல்லா அதிலே வெந்து வந்துடும். இந்த மாதிரி நல்லா கைவிடாமல் கிண்டிகிட்டே வரணும். கடாயில் ஒட்டாமல் வரும். செஞ்சு பாருங்கள், நல்லாயிருக்கும், நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நிறைய வாழைப்பழம் இருந்துச்சுன்னா வேஸ்ட் ஆகாமல் இந்த மாதிரி நம்ம செய்யலாம். இப்போ அந்த கேரமல் பண்ணி வச்சுருக்கோம்ல, அந்த சுகர் சிரப் அதை ஊற்றிக்கலாம். இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், கலர் நல்லா எப்படி மாறி வருதுன்னு. நல்லா கைவிடாமல் கிண்டிக்கலாம்.
ரொம்ப ஈஸியானது, சிம்பிளான பொருளை வச்சு நம்ம செய்யலாம். எல்லார் வீட்லேயும் உள்ளது தான் இது. குழந்தைங்க வெறும் வாழைப்பழம் கொடுத்தா சாப்பிட மாட்டாங்க. இந்த மாதிரி அல்வாவை செஞ்சு கொடுத்தா எல்லாருமே நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ நல்லா ஒரு பதத்துக்கு வந்ததுக்கப்புறமா நம்ம நெய்யில் வறுத்து வச்சுருக்கிற முந்திரி பருப்பு, சாரப்பருப்பு அது போட்டுக்கலாம். அரை ஸ்பூன் ஏலக்காய் தூள் போட்டுக்கலாம். நல்லா வாசமாக இருக்கும். இப்போ நல்லா சுருள சுருள நல்லா கிண்டி விடலாம், கைவிடாமல். இப்போ நம்ம போதும் அப்படின்னு நினச்சா கொஞ்சம் லிக்யூடாக இருக்கும் அல்வா, எடுத்து வச்சு நல்லா ஸ்பூன் போட்டு சாப்பிட்லாம். எனக்கு நல்லா கொஞ்சம் கெட்டியான பக்குவத்தில் நம்ம வச்சு கட் பண்ணுற மாதிரி வேணும். அதுக்காக நான் இன்னும் கொஞ்சம் நேரம் வைக்கலான்னு நல்லா கிண்டிகிட்ருக்கேன். நம்ம திருநெல்வேலி அல்வா மாதிரி சாப்பிடணுன்னா இந்த பக்குவத்தில் இறக்கிடலாம், நல்லாயிருக்கும். எனக்கு இன்னும் கொஞ்சம் கூட கெட்டிகள் பட்டால் ரொம்ப பிடிக்கும். நம்ம வாயில் வச்சு நல்லா கடித்து சாப்பிடும்போது அது டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்காக நல்லா இந்த மாதிரி ஒரு பதம் வரணும். நல்லா கலரும் கூட நல்லா மாறி வரும். அந்த மாதிரி டயத்தில் நம்ம கிண்டி விட்டுட்டு இப்போ பாருங்கள் நல்லா மாறி இருக்குது. இப்போ நம்ம ஒரு பிளேட்டில் போட்டுட்டு நல்லா ஸ்லைஸ் போட்டோன்னா சூப்பராக வரும் ஃப்ரெண்ட்ஸ். இது வெளியே வச்சாலும் நமக்கு 10 நாள் ஆனாலும் கெடாது. இந்த மாதிரி பக்குவத்தில் எனக்கு பிடிக்கும். உங்களுக்கு இதே மாதிரி பிடிச்சா நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். உங்களுக்கு வேணும்னா முதல்ல நான் சொன்ன மாதிரி நல்லா லிக்யூடாக சாஃப்டாக இருக்கணும்னா அந்த மாதிரி எடுக்கலாம். கொஞ்சம் நல்லா கெட்டி பக்குவத்தில் வேணும் அப்படின்னா ஸ்லைஸ் போடணும்னா இந்த மாதிரி நீங்கள்.